முட்டை பொரியலுக்கு வந்து 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், 2 பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன், 5 முட்டை எடுத்துருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம செய்முறையை பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இப்போ நம்ம செய்ய போகிறது என்னென்னா முட்டை பொரியல் தான் பண்ண போகிறோம். வெறும் 5 மினிட்ஸில் செய்கிறது, சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க செய்முறையை பார்க்கலாம். அதுக்கு ஒரு அடுப்பில் ஆன் பண்ணிக்கலாம், அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு. 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ 5 முட்டையை உடச்சி ஊற்றி வச்சு அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டைடா. இப்போ முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் நல்லா பொரியல் மாதிரி வரும். இப்போ நான் கொஞ்சம் சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்தா போதும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
நறுக்கி வச்ச கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட்டா அருமையான முட்டை பொரியல் ரெடி. இது வந்து பருப்பு சாப்பாடு, வெறும் சாப்பாடு, தயிர் சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.